இந்த இரத்த சாட்சிகள் என்று குறிப்பிடப்படுகின்ற மனிதர்கள் தங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து வாழ்வதை விட சாவதே மேலானது என்று தங்களுடைய உயிரை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தவர்கள். இந்த உலகத்துல ஆண்டவரை மறுதலித்து வாழ்வதை விட நாம் மரணம் அடைவதே சிறந்தது, நல்லது என்று அதை ஒப்புக்கொண்டு அந்த மரணத்தை அனுபவித்தவர்கள். அவங்களதான் இரத்த சாட்சிகள்னு நாம குறிப்பிடுகிறோம். இவங்கெல்லாம் தாங்களாகவே தற்கொலை செய்து கொண்டு மரித்தவர்கள் அல்ல. தங்களுடைய விசுவாசத்தை எல்லாரும் பார்க்கும் விதமாக வாழ்ந்து எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக தங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்து தங்களுடைய ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி கொலை செய்யப்பட்டு மரித்து போனவர்கள் என்று நாம பார்த்தோம். ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, தங்களுடைய ஆண்டவருக்காக உலகத்தில் உயிர் வாழ்வதை விட கொடூரமான மரணத்தை அனுபவிப்பதே சிறந்தது என்று ஆண்டவருக்காக மரித்தார்கள். அந்த வார்த்தையை பாருங்களேன், இரத்த சாட்சிகள். அவர்களுடைய இரத்தம் ஆண்டவருக்கு சாட்சியாக இந்த பூமியில் சிந்தப்பட்டிருக்கிறது. அதான் இரத்த சாட்சிகள்னு நம்ம பார்த்தோம். ரெண்டாவது, என்னென்ன விதத்திலெல்லாம் இப்படி இரத்த சாட்சிகளாக மரித்திருக்கிறார்கள் என்று பொதுவாக பார்த்தோம். எபிரேயர் 11வது அதிகாரத்துல அவர்கள் பல விதங்கள்ல மரணத்தை அனுபவித்ததை குறித்து நாம சிந்தித்து பார்த்தோம். மூணாவது,